Hi viewers, welcome to Tamil360 TV. நம்ம இந்தியாவோட 70th republic day celebrate பண்ண போகிறோம். இந்த குடியரசு தினத்தை ஏன் கொண்டாடுறோம்னு தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். August 15, 1947 independence கிடைச்சதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்குன்னு அரசியல் சட்டத்திட்டங்களை உருவாக்கணும் அப்படின்னு சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒன்றா இணைஞ்சு முடிவு பண்ணாங்க. டாக்டர் BR Ambedkar தலைமையில் ஆகஸ்ட் 28, 1947 அன்னைக்கு குழு அமைச்சாங்க. இந்த குழுவில் பல சட்ட வல்லுநர்களும் நிபுணர்களும் அவங்கவுங்க கருத்துக்களை விவாதமாக நடத்தினாங்க. இதோட டிராஃப்ட் 26 நவம்பர் 1949 தாக்கல் செஞ்சாங்க. Final copy 24 November 1950 English and Hindi ரெண்டு லாங்குவேஜ்லேயும் ஃபைனலைஸ் ஆச்சு. அதை ஒரு நாள் தள்ளி 26 நவம்பர் 1950 நடைமுறைப்படுத்தினாங்க. ஏன் 26 ஜான்வரினா அதுதான் Purna Swaraj, which means declaration of independence of India அப்படின்னு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 1930ஸ்ல இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டே ரிபப்ளிக் டேன்னு மாறிச்சு. இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் அன்னைக்கு தான் நடைமுறைக்கு வந்துச்சு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் முதல் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ முடியாட்சினா என்னன்னு பார்ப்போம். பல வகையான ஆட்சி முறைகள் இந்த உலகத்தில் இருக்கு. First one monarchy. மொனார்கின்னு சொல்லப்படுற முடியாட்சி முறை ஒரு குடும்பம் தொடர்ந்து ஆட்சி செய்கிறது நம்ம ஆட்சி முறை. ரெண்டாவது டிக்டர்ஷிப். டிக்டர்ஷிப்னா சர்வாதிக முறை ஆட்சி. தேர்ட் ஒன் ஃபெடரேஷன், கூட்டமைப்பு முறை ஆட்சி. இதில் central government strong, state ruling powers கம்மியாக தான் இருக்கும். ஃபோர்த் ஒன் கான்ஃபெடரேஷன், இதுவும் கூட்டமைப்பு முறை தான், சென்ட்ரல் பவர்ஸ் கம்மி. ஃபிஃப்த் ஒன் ஒலிகார்கி, தன்னலக்குழு ஆட்சி முறை. ஜப்பான், பிரான்ஸ், யூகே, இத்தாலியில் இந்த முறை தான். சிக்ஸ்த் ஒன் எம்பையர், பேரரசு ஆட்சி முறை. பிரிட்டன், ரஷ்ய நாடுகள் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. செவன்த் ஒன் அரிஸ்டோக்ரஸி, பிரபுத்துவ ஆட்சி முறை. குறிப்பிட்ட இனம் மட்டுமே ஆள முடியும். ஸ்பெயின், டென்மார்க் போன்ற நாடுகள் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. எய்த் ஒன் ரிபப்ளிக். இந்த ஆட்சி முறையில் பவர் மக்கள் கையில், அவங்க செலக்ட் பண்ணுற ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மக்களோட பிரதிநிதியாக ஆட்சி செய்வாங்க. டெமோக்ராட்டிக் அப்படின்னா ஜனநாயகம், குடியரசு அப்படின்னா மக்களாட்சி. அதாவது நாட்டு மக்கள் அவங்க விரும்பின ஆட்சியாளரை ஓட் பண்ணி தேர்ந்தெடுக்கிறதுக்கு பேர் தான் குடியாட்சி. இந்திய குடியாட்சி முறையில் 3 வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுது. ஃபர்ஸ்ட் ஒன் சாவரின், இறையாண்மை, அதாவது குடிமக்களை தொந்தரவின்றி கட்டுப்படுத்தும் அதிகாரம். ரெண்டாவது டெமோக்ராட்டிக், ஜனநாயகம், அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டது. அடுத்து தேர்ட் ஒன் ரிபப்ளிக். ரிபப்ளிக்னா குடியரசு. இந்த முறையில் சில அடிப்படை மக்கள் உரிமைகளை யாராலையும் மாற்ற முடியாது. அது என்னன்னா எந்த வழிபாட்டு முறைகளையும் யார் வேணாலும் பின்பற்றலாம். 18 வயசுல இருந்து ஓட்டுரிமை. ஓட்டின் மதிப்பு சாமானியன் முதல் ஜனாதிபதி வரை ஒன்று தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் ஒன்று தான், ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் 1976 மேலும் சில மாற்றங்களை நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்தாங்க.
இன்னும் 3 வார்த்தைகள் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதில் ஒன்று தான் சோசியலிசம், அதாவது பொது உடைமை. பொது உடைமைனா குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் தகுதிக்கேற்ற வேலை, அந்த வேலைக்கேற்ற ஊதிய முறை. ரெண்டாவது செக்யூலர், இந்தியா மதசார்பற்ற நாடாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து மூணாவது இன்டெகிரிட்டி, குடிமக்கள் நாட்டுக்கு உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள் பரப்பளவில் நம்ம 7வது இடத்துலையும் மக்கள் தொகையில 2வது இடத்துல இருந்தாலும் உலக அளவில் ஜனநாயக ஆட்சி முறை கொண்ட மிகப்பெரிய நாடு நம்ம இந்தியா தான். 130 கோடி மக்களை கொண்ட நம்ம நாட்டில் பல்வேறு கலாச்சார, மத, இன, சமய சூழல் வேறுபாடுகள் இருந்தாலும் இந்தியர்கள்னு ஒரே சொல்லுல நம்மளை அடக்குறது ஜனநாயக குடியரசு ஆட்சி முறை தான். வாழ்க ஜனநாயகம், வளர்க இந்தியா. தமிழ்360 TV சார்பா எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.